மதுரையைச் சுற்றி நிற்கும் ஆறு புனித மலையிலே முதலாவதாக போற்றப்படுவது திருப்பரங்குன்றம். அழியாத வரலாறும் தெய்வீக அருளும் அற்புதமான இயற்கை அழகும் கலந்திருக்கும் இம்மலை முருகனின் திருமண க்ஷேத்திரம் என போற்றப்படுகிறது. மதுரையிலிருந்து வெறும் சில கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த புண்ணிய ஸ்தலம் இருக்கிறது. மலையை பார்த்தாலே பருவமழையாய் மேகம் தொடும் உயரத்தில் எழுந்திருப்பது போல தோன்றும். பழந்தமிழ் சங்க இலக்கியங்களில் கூட இந்த மலை தெய்வம் தங்கும் மலை என்று புகழப்பட்டிருக்கிறது. மலைக்குள் வெட்டி கட்டப்பட்ட குகை கோவில் தான் இங்கே இருக்கும் சிறப்பு. பண்டைய பாண்டிய மன்னர்கள் பாறையை வெட்டி அழகான சிற்பங்களுடன் இந்த ஆலயத்தை வடிவமைத்தார்கள். கருவறைக்குள் செல்லும்போது சுவர்களில் செதுக்கப்பட்டிருக்கும் தெய்வ சிற்பங்கள் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் உயிரோடே இருப்பது போல தோன்றும்.
இந்த தலத்தோடு சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான புராணம் முருகனின் திருக்கல்யாணம். சூரபத்மன் என்கிற அசுரன் தேவர்களை வருத்தினான். அந்த அசுரனை அழித்து உலகத்துக்கு அமைதியை அளித்த பின் முருகனுக்கு ஒரு தெய்வீக கல்யாணம் நடக்க வேண்டும் என்று தேவர்கள் விரும்பினர். அதற்காகவே இமயமலையின் அரசரான இந்திரன் தன் மகளான தேவசேனையை முருகனுக்கு திருமணம் செய்து வைத்தார். அந்த கல்யாணக் காட்சி சொல்வதற்கே அருமை. தேவர்கள், முனிவர்கள், யட்சர்கள், கந்தர்வர்கள் எல்லோரும் கூடி வந்து மகிழ்ச்சியாக கலந்து கொண்டார்கள். தவத்திருவரும் தேவலோக வாசிகளும் அங்கே இசை பாடியும் வேதம் ஓதியும் ஆனந்தத்தில் கலந்து கொண்டார்கள். அதனால் தான் இந்த தலம் முருகனின் திருமண க்ஷேத்திரம் என்று போற்றப்படுகிறது. ஆலயத்தினுள் நுழைந்தவுடன் காண கிடைக்கும் சிறப்பு என்னவென்றால், முருகனை வணங்க வரிசையில் நிற்கும் சிவன், விஷ்ணு, பிரம்மா சிற்பங்கள். அந்த காட்சி எல்லா தெய்வங்களும் கூட முருகனை வணங்கும் என்ற அர்த்தத்தை காட்டுகிறது. இந்த ஆலயம் வெறும் முருகன் கோவிலாக இல்லாமல் அனைத்து தெய்வங்களும் சேர்ந்திருக்கும் தலம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. இதுவே திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு இன்னும் அதிக புனிதம் சேர்க்கிறது. பக்தர்கள் திருமண பாக்கியம் வேண்டியும் குடும்பத்தில் நல்லிணக்கம் வேண்டியும் இங்கே வந்து பிரார்த்திக்கிறார்கள். முருகன் இங்கு கல்யாண சுப்பிரமணியர் ஆக அருள் புரிகிறார். அதனால்தான் திருமணம் ஆகணும் என்று ஆசைப்படும் இளைஞர் இளமங்கைகள் முதல் குடும்பத்தில் சாந்தி வேண்டி வரும் தம்பதியர் வரை எல்லோரும் இத்தலத்தை சுற்றி வருகிறார்கள். மேலும் மதுரையின் தெற்கு பக்கத்தில் இருப்பதால் மதுரையை காப்பாற்றும் முருகன் என்றும் மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர். வருடம் தோறும் இங்கு நடக்கும் திருக்கல்யாணம், கந்த சஷ்டி விழா ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. அந்த நேரத்தில் மலையே முழுக்க இசை, ஓசை, பக்தி எனக் குலுங்கும். பாறையில் செதுக்கப்பட்ட ஆலய சிற்பங்களும் முருகனின் திருமண வரலாறும் பக்தர்களின் நம்பிக்கையும் எல்லாவற்றையும் ஒரு சேரக் கலந்து வைத்திருக்கும் அரிய தலம்தான் திருப்பரங்குன்றம். ஒரு முறை இந்த மலையில் முருகனை தரிசித்தால் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு, குடும்ப பாக்கியம் அனைத்தையும் அருள் புரிவார் என்ற நம்பிக்கை இன்றும் நிலைத்திருக்கிறது.